Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த பகல்காம்ல தீவிரவாதிகளுடைய தாக்குதலுங்கிறது ஒரு கொடூரமான தாக்குதல். ஏன்னா இதுவரையும் வந்து இவன் தாக்கிட்டான்னா இந்தியன் ஆர்மியோட சண்டை போடுவான். இந்தியன் ஆர்மிங்கிறது அதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுல பலியாவாங்க, அதுக்கு நம்ம அஞ்சலி செலுத்துவோம். இது ஒன்றும் தெரியாத பாவம் சுத்தி பார்க்க போன அப்பாவி மக்களை போய் கொலை செய்தது தான் ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது சம்மந்தம் இல்லாத மக்களை போய் கொலை செஞ்சிருக்கான், அவன் எதுக்கோ போயிருக்கிறான், ஹனிமூனா அது இதுன்னு போயிருக்கிறான், அதை போய் கொலை பண்ணியிருக்கான். இப்போ ஒரு 15 நாள் ஆனோன்னு பலரும் கேட்டாங்க, தீவிரவாதியை கண்டுபிடிச்சிங்களா, என்ன அமைப்பு, ஏதாவது ஆதாரம் சிக்கிச்சானா, இவங்க ஏதோ ஒரு முகாமை போய் நான் அடிச்சுட்டு வந்தோம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் சிந்தூர் ஆபரேஷன் நள்ளிரவில் இவங்க தொடங்கியதுங்கிறது மிகப்பெரிய பரபரப்பாயிருச்சு. அது வெற்றிங்கிற மாதிரி அவங்க நமது அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு 2 பெண்கள், ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு சீக்கிய பெண், அவங்க தலைமையில நாங்கள் அடிச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. முகமது அசார் அவர் தப்பிச்சிட்டாரு, ஆனால் அவர் குடும்பத்தை சேர்ந்த 10 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. இந்த தாக்குதலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது சரியான பதில் வினையா, சரியான பாதையை நோக்கி தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறத நோக்கி போறாங்களா? இதை நம்ம எப்படி பார்க்கணும்?
அதாவது அந்த நீங்க சொன்னது வந்துட்டு ரொம்ப ரைட்டு. இந்த பஹல்காம்ல நடந்த அந்த தாக்குதல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, அப்பாவி மக்கள், டூரிஸ்ட்டு அவங்க வர்றாங்க, அவங்க மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப கொடூரமானது. எனவே அதற்கு ஒரு பதிலடி கொடுத்தாகணும். ஏன் இதுக்கு வந்துட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முகாம்களை நோக்கி இந்த நாடு திரும்ப வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னம்னா, அங்கேருந்து ட்ரெயின் பண்ணி தான், ஆயுதங்களை கொடுத்து தான், சப்போர்ட் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. எனவே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய பயங்கரவாதிகளுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய அந்த கட்டமைப்புகளை வந்துட்டு அடித்து தகர்க்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு வேற வழி இல்லாமல் எடுக்கக்கூடிய நடவடிக்கை. அதான் எடுத்திருக்கிறாங்க. அதை வந்துட்டு எடுக்கும் போதே வந்துட்டு அது தொடர்பாக அன்னைக்கு விளக்கும் போது டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்றாருன்னா, போரை தூண்டுகின்ற வகையில் நாங்கள் இதை செய்யலை, நாங்கள் செஞ்சதெல்லாம் வந்துட்டு அந்த பயங்கரவாத முகாம்கள் எல்லாத்தையும் வந்துட்டு குறி வச்சு திட்டமிட்டு தாக்குதல் அடிச்சிருக்கிறோம். சிவிலியன் கேஷுவாலிட்டி எதுவுமே கிடையாது, நாங்கள் யாரையும் கொல்லலை அப்படின்னு தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. எல்லாமே நாங்கள் இது பண்ணதெல்லாம் அந்த டார்கெட்டை வச்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், பண்ணிட்டு நாங்கள் திருப்பிட்டோம், 25 நிமிஷம் தாக்குதல் இவ்வளவுதான் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு நாங்கள் போருக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சர்வதேச அழுத்தம் வந்துட்டு போருக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறதுனால சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காரு, பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, அப்படி இல்லை, இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா அங்கேயும் அவர் சொல்றாரு 26 பேர் செத்து போயிருக்கிறாங்க, சிவிலியன் பாகிஸ்தானியர், அப்ப பொதுமக்கள் 26 பேர் செத்து இருக்கிறாங்க.
யாரு? பாகிஸ்தானியர் பொதுமக்கள்.
அதனால வந்துட்டு நாங்க வந்துட்டு we have the right to self defence அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, the country's armed forces it said in a statement that have been fully authorized to carry out corresponding action.
அதற்கு இணையான பதிலடியை நீங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்துட்டு இன்னைக்கு 3 மணிக்கு நடந்த ஒரு இது. ஆக வந்துட்டு பாகிஸ்தான் வந்துட்டு பதிலடி கொடுக்க போற, அதாவது அவங்களுடைய தாக்குதல் நடக்க போகுது, அதுக்கு இவங்களும் தயாராக தான் இருக்கிறாங்க, இந்திய தரப்பு தயாராக தான் இருக்குது, இவங்களும் தாக்குதல் நடத்த தான் போறாங்க. அதனால இது ஒரு போரா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லா விதத்துலையும் இருக்குது. இது இவ்வளவுதான்.
ஓ, போரா வெடிச்சிரும்.
போரா வெடிக்கும், போரா நிச்சயமா வெடிக்கும். ஏன்னா இப்பவே பார்த்தீங்கன்னா எல்லை பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்வர்டு டிஃபென்ஸ் லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முன்னாடி இருக்கக்கூடியதையும் தாண்டி இவங்களுடைய குண்டுகள், பீரங்கி குண்டுகள்லாம் வந்து விழுந்து ஒரு குருத்வாரால விழுந்து அதில் 3 பேர் செத்து போயிருக்காங்க காஷ்மீர்ல. ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ இது இப்படிதான் தொடரும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களும் அதே மாதிரி அடிக்கும் போது அந்தாண்ட பக்கமும் பாகிஸ்தான்ல கேஷுவாலிட்டி ஏற்படும், உயிர்கள் போகும். அப்போ இது வந்துட்டு அப்படியே
இல்ல, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இது துல்லிய தாக்குதல் மாதிரி பதிலுக்கு பதில் மாதிரி முடியாதா?
இல்லை, அப்படிதான் வந்துட்டு அவர் சொல்றாரு.
போரா வருங்கிறீங்களா? ஆமா.
யாரு இவர் சொல்லும் போது பாகிஸ்தானுடைய பிரதமர் என்ன சொல்றாரு, அப்படிதான் சொல்றாரு அவர். என்ன அப்படின்னம்னா, fully authorised to carry out corresponding actions. அவங்க எப்படி பண்ணாங்களோ அப்படி. எங்க பயங்கரவாத முகாம் இருந்தது, இந்தியா டார்கெட் பண்ணிச்சு, அடிச்சாங்க, போச்சு. அவங்க எதை வந்து டார்கெட் பண்ணுவாங்க? இப்போ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? பாகிஸ்தானுக்கு எதிரான முகாம் எழுதுனா இல்லை. அப்போ எதை டார்கெட் பண்ணுவீங்க நீங்க? அப்போ மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ், எல்லையோரம் இருக்கக்கூடிய விமான தளங்கள், அங்கே இருந்தாலும் அந்த விமானங்கள்லாம் புறப்பட்டு வந்துச்சுன்னு அதை டார்கெட் பண்ணுவாங்க. அதை டார்கெட் பண்ணும்போது கட்டாயம் விமான எதிர்ப்பு பீரங்கியை வச்சு நம்ம திருப்பி அடிக்க போறோம். அடிக்கும் போது என்ன ஆகும்? ஸோ இதுதான் இங்கே நடக்க போகுது. அதே மாதிரி அவங்களோட டார்கெட்டை ஈக்குவலான, அதாவது நீ அடி நான் அடி, நான் அடி நீ அடி அப்படின்ற மாதிரி அது போய்கிட்டே தான் இருக்கும் போது கொஞ்ச நாள் அது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஸோ போர் அப்படின்றது வந்துட்டு இந்த கணத்துல, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த கணத்துல இது ஒரு நிதர்சனம்.
ஸோ ஒரு அடுத்த கட்ட ஒரு எச்சரிக்கை இருக்கு, ஒரு அபாயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா.
போகிற போக்கு அப்படி இருக்கும்னு. இதுல இன்னொன்னு, அந்த பயங்கரவாத முகாம் ஏதோ பாகிஸ்தானின் 12வது பெரிய நகரம், அதுதான் அந்த ஜெய்ஷா முகமது அந்த அமைப்பினுடைய தலைமையிடமா செயல்பட்டு வருது.
இல்லை, ஜெய்ஷே முகமது அந்த பயங்கரவாத இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னோம்னா, அதனுடைய மௌலானா மசூத் அசார் அவர் வந்துட்டு பல இந்தியாவுக்கு எதிரான பல நடவடிக்கைகளில் வந்துட்டு அவர் அது அந்த காலகட்டத்தில இருந்துட்டு ஆரம்பிச்சு அவரே வந்துட்டு விடுதலை செய்யப்பட்டவர் தான்.
அந்த ஃபிளைட்டு கடத்தினதெல்லாம் அவர் தானே.
இவன் ஆரம்பிச்சு குறிப்பாக அந்த மும்பையில் மேலே நடந்த அந்த தாக்குதல் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அது கிட்டத்தட்ட 177 பேரோ 180 பேரோ கொல்லப்பட்டாங்க. அதுல இருந்துட்டே வந்துட்டு அவரை டார்கெட் பண்றாங்க. ஆனால் பாகிஸ்தான் அவருக்கு வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த நாட்டு அரசு இராணுவமும் அவருக்கு வீடு கீடெல்லாம் கட்டி கொடுத்து, முகாம்களெல்லாம் அமைச்சு கொடுத்து, பயிற்சி வைக்கிறது கொடுத்தது. எல்லா சர்வதேச உலக நாடுகள் எல்லாம் வந்துட்டு அந்த இயக்கத்தை பேன் பண்ணும்போது ஜவாத் உத்த தாவான்னு பேரை வந்துட்டு அவர் மாத்திக்கிட்டு அவர் வந்துட்டு மத சேவை தான் இதுக்கு அப்புறம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டு நான் ஒரு மதராசா மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டு மாறி இப்படியெல்லாம் வந்துட்டு பண்றாங்க. பாகிஸ்தான் வந்துட்டு அடைக்கலம் தருது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அது இருவேறுபட்ட கருத்துல ஒரு பத்திரிகையாளனா நான் வந்துட்டு இதை வந்துட்டு 20-25 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். இதான் நடந்துட்டு இருக்குது. எனவே அவருடைய குடும்பம் அங்க இருக்கக்கூடிய இடம் அது அப்பவே குறிச்சு அந்த மேப்பெல்லாம் ஏற்கனவே வந்துருச்சு. அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு, அவருடைய குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டாரு. அவர் குடும்பம் கூட இருந்த நண்பர்கள் அங்க மற்றவங்களெல்லாம் வந்துட்டு
இல்ல, கூட பிறந்த தங்கச்சி, அக்கா எல்லாரும் 10 பேர்கிட்ட கொன்னு இருக்கோம்னு இந்தியன் ஆர்மியே சொல்லியிருக்கேன்.
இல்ல அந்த டார்கெட் வந்துட்டு அவருடைய அவர் வாழ்ந்த கட்டடம் இருக்க அதுவே ஒரு பயிற்சி முகாம்.
அது மேல
இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு வீடுலாம் கிடையாது, முகாம் தான் எல்லாம்.
அங்கதான் குடும்பம் எல்லாமே நடத்துறது.
ஆமாம், எல்லாமே அதுலேயே எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு இடம் தான் வந்துட்டு தாக்கப்பட்டிருக்குது, குறி வச்சு தாக்கப்பட்டிருக்குது. இது ஏற்கனவே நாங்கள்லாம் முந்த நாள் பேசிக்கிட்ட விடயம், இதான் மசூர் அசாத்தினுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணலாம் காட்டினாங்க. அது எப்படி அங்கெல்லாம் போகலன்னு தெரியல. பட் ஆனால் அவங்கெல்லாம் உள்ளே இருந்திருக்கிறாங்க, அடிபட்டிருக்காங்க.
ஆனா அவர் தப்பிச்சிட்டாருங்கிற செய்தி தான் இப்போ வரையும் வந்துகிட்டு இருக்கு. இல்ல இப்ப இந்த நிலையில் பாகிஸ்தான் இப்ப தொடர்ச்சியா அப்படி செய்யுதுங்கிறாங்கல்ல, பாகிஸ்தானுக்கு என்ன லாபம்? இப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையும் அங்க இராணுவ ஆட்சி செய்தா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆட்சி செய்தா, அமெரிக்கா தீர்மானிக்குதா, இல்ல அங்க உள்ள மதவாதிகள் தீர்மானிக்கிறாங்களா? எந்த ஒரு இதுவும் இல்லாம மக்கள் ஏதோ கழுத வியாபாரம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், 3 வேளை சோத்துக்கு சிங்கி அடிக்கிறான்னா பாகிஸ்தானை பற்றி நமக்கே ஒரு பார்க்கவே பரிதாப மாதிரி செய்தி வருது. இந்த நிலையில் பாகிஸ்தான்ல இப்படி ஒரு தீவிரவாத குழுக்களுக்கு பணம் கொடுத்து பராமரிச்சு இப்படி தாக்குதல் நடத்தி அவனுக்கு என்ன பர்சனலா அவனுக்கு என்ன லாபம் இருக்குங்கிற மதம் தான்.
மதம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது அந்த பிரிவினையின் போது ஏற்பட்ட அந்த இரு தரப்புலையும் ஏற்பட்ட உயிரிழப்பு, அதுல உருவான அந்த பழிவாங்கக்கூடிய நோக்கம், அந்த பழிவாங்கணும். இந்தியாவுடைய இராணுவமே ஸ்பிளிட் ஆச்சுல ரெண்டா. தம்பி நம்ம சைடில் நின்னா, அண்ணன் அந்த சைடில் நின்னா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் அட் மிட் நைட்டில் நீங்கள் போனீங்கன்னா அது ஒரு தனி சாப்டராகவே அது இருக்கும். யார் யார் இந்தாண்ட நின்னாங்க, யார் யார் அந்தாண்ட போனாங்கன்ட்டு. ஸோ அந்தாண்ட போனவங்க அதில் வந்து அந்த பழிவாங்கக்கூடிய உணர்வு இந்தியா வந்துட்டு பழிவாங்கணும். அதனால தான் 3 போர் நடந்திருக்குது இரு நாடுகளுக்கு இடையே 71 வரைக்கும். அந்த 3 போர்லையும் ஜெயிக்க முடியல அப்படின்றதுக்காகத்தான் வந்துட்டு ISI என்ன பண்ணுறான், இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் நாம அவங்களுடைய உளவு பிரிவு, டு ப்ளீட் இந்தியா, இந்தியா வந்துட்டு ரத்தம் சிந்த வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பயங்கரவாதம் அங்கிருந்து இவங்க காஷ்மீர் பிரச்சனையை தீர்வு காணலை. ஸோ அவன் என்ன பண்ணுறான், அவங்கள வந்துட்டு வன்முறைக்கு தள்ளணும். 88க்கு பிறகு அவங்கள பெரிய ஒரு அடக்குமுறைக்கு நம்ம உள்ளாக்குறோம். அவன் என்ன பண்ணுறான், எல்லையை தாண்டி போய் அவங்ககிட்ட பயிற்சி பெற்றுட்டு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய படைகளை விரட்டணும்னு அவன் தாக்குறான். ஸோ இதையே அவன் ஒரு காரணமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்கள வந்துட்டு வச்சுக்கிட்டு இங்கே இந்தியாவில் வந்துட்டு தாக்குதல் நடத்துகிறான். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துருது. கடைசியாக நடந்த பஹல்காம் வரைக்கும் இதுதான் அடிப்படையான உண்மை. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம், இப்போ இந்த இராணுவ நடவடிக்கை அப்படின்றது அவசியமானது. ஏன்னா இந்த மாதிரி நம்முடைய மக்கள் கொல்லப்பட்டாங்க, அதுக்காக அந்த பயங்கரவாத அப்படின்னா அடிச்சுக்கிற தீக்கிறீங்க, அதுக்கப்புறம் சொல்யூஷனுக்கு வாங்க, கம் டு the table. அதனால தான் வாஜ்பாய் காலத்தில் நடந்த ஆக்ரா பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் காலத்தில் நடந்த அந்த bus diplomacy, confidence building measures, Samjhauta Express, புரியுதுங்களா? அப்புறம் பாகிஸ்தானுக்கு வந்துட்டு மோஸ்ட் ப்ரிஃபர்டு நேஷன் ஸ்டேட்டஸ், ஏதாவது ஒன்று தேவைன்னா நம்ம பாகிஸ்தான் கிட்ட தான் முதல்ல கேட்கணும், பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா இந்தியா கிட்ட தான் கேட்கணும். அப்படி ஒரு முறை வெங்காயம் தட்டுப்பாடு வந்த போது 100 ரூபாய்லாம் போகிற போது பல்பு வெங்காயம் மொத்தமும் பாகிஸ்தான் நம்மளுக்கு கொடுத்துட்டான்.
இது வாஜ்பாய் பீரியடா? 98 98 99
ஆமா ஆமா, ஃபுல்லாக அந்த பல்பு வெங்காயத்தை கொடுத்துட்டான். பிரச்சனையே ஒரே நாளில் தீர்ந்து போயிடுச்சு. அப்படி ரெண்டு நாட்டுக்கு இடையே வந்துட்டு எதையும் பண்ணி பண்ணலாம், கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர், மக்களோட மக்களா இது பண்றது அப்படின்றதெல்லாம் வந்துச்சு, நல்லதா வந்துச்சு. ஆனால் நடுவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்கும். நடந்தோடனே எல்லாம் மறுபடியும் பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படின்ற மாதிரி அந்த பரமபத சோபான படத்துல பெரிய பாம்பு கடிச்சு மறுபடியும் தாயம் போட்டு ஆரம்பிக்கிற இடத்துக்கு வந்துருமே, அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இதுதான் தொடர்ந்து நடக்குது. ஆனால் பட் போர்னா காஷ்மீர் இஷ்யூக்கு வந்துட்டு ஃபைண்டிங் சொல்யூஷன், அதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இது இல்லாமல் நீ எவ்வளோ காலம் இதை பண்ணிட்டு இருப்பீங்க? 7 லட்சம் படைகள் எடுத்து படைகள் நிறுத்துறது சொல்றாங்க, அது எவ்வளோ படைகள் அப்படின்றது இல்லை காஷ்மீரில். அது இல்லாத நம்மளுடைய ஃபோக்கஸே வந்துட்டு பாகிஸ்தானை நோக்கியே இருக்குது. பாகிஸ்தானுடைய ஃபோக்கஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவை நோக்கியே இருக்குது. இதனால என்ன எல்லையில நடக்குது அந்த டிராமா, அந்த அட்டாரியில அப்படியே காலை தூக்கி டமால் டமால் தலைக்கு மேலே தூக்கி டமால் டமால் அடிச்சு, எதுக்கு இதெல்லாம்? ஆக்சுவலாக என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய மதவாதம், இதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு மதவாதம், ரெண்டு மதவாதம் வந்துருச்சு. இதனுடைய விளைவு தான் அதெல்லாம். ஸோ ஒரு செக்குலர் பாலிடிக்ஸ் அப்படின்றது ஒன்று வந்துச்சு அப்படின்னா டெவலப்மெண்ட்டுக்கு போகும். செக்குலர் பாலிடிக்ஸ் இல்லை, அந்த மதவாத அரசியல் தான் வந்துட்டு அது ஒரு மதவாத நாடாகி போச்சு. இது மதவாத நாடாக மாற்றுறதுக்கான முயற்சி உள்ள ஒரு அரசா இங்கே இருக்குது. இதுதான் இங்கே பிரச்சனை.
பாகிஸ்தான் ஆல்ரெடி மத நாடு தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாடுதான்
இந்தியா அப்படி இல்லைங்கிறதா நம்ம அப்படி பதிவு செஞ்சுட்டே இருக்கோம். இது
இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பாதி நாடு அப்படி ஆகி போச்சு இல்லை, மீதி நாடு சவுத் அப்படியே நிற்குது.
வட இந்தியா கிட்டத்தட்ட அந்த மனநிலைக்கு போயிட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிட்டு மாறுறாங்க மாறுறாங்க மாறுறாங்க.
இது இந்துக்களுக்கு மட்டும்தான்
பார்ப்போம்.
இல்லை. இப்ப இந்த மாதிரியான விஷயம் நீங்க சொல்றீங்க, இந்த அடிப்படையில் பாகிஸ்தான் வந்து இந்தியாவை குறி வச்சு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுதுங்கிறாங்க. இப்ப சில தீர்ப்புகள் இதெல்லாம் நிறைய வரும்போது மாலேகான் குண்டுவெடிப்பு வந்து முஸ்லீம்கள் பேரில் சொல்லப்பட்டாலும் நடத்தியது ஒரு இந்துத்துவ அமைப்பு அப்படின்னு தீர்ப்புலயே வந்து அந்த அவங்க ஆமா
ஆமா, சம்ஜோதா எக்ஸ்பிரஸ்ல குண்டு வெடிச்சத யார் அது? இவங்க தான். அதை சொல்ல வரேன், இங்கே ஒரு மதவாத அமைப்பு இது வந்துட்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்குது தொடர்ந்து. புரியுதுங்களா? இவங்க ரொம்ப நாளாவே ஒரு அமைப்பை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த அமைப்புக்கும் மெம்பர்ஷிப் கிடையாது. ஒரு அமைப்புன்னு பேரை வச்சுட்டு அவங்க பெரிய அளவுக்கு நிதியெல்லாம் திரட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ காந்தியை சுடுறதுக்காக ஏற்பாடு புடிச்சாங்க பணங்களே, அதுக்கு யாருக்கு பணம் வந்துச்சு? எப்படி அவங்க கையில துப்பாக்கி வந்துச்சு? எல்லாம் சேர்ந்துருக்கிறாங்க பாருங்க ஒன்னா. அப்போ சேர்ந்து சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. யார் ஃபைனான்ஸ் பண்ணது? என்ன வரைக்கும் இந்திய மக்கள் யாருக்குமே தெரியாதெல்லாம். அப்போ இப்படிதான் நடக்குது எல்லாமே. ஸோ இவங்க வந்துட்டு மிகப்பெரிய வன்முறை விரும்பிங்க தானே. காந்தியனுடைய படத்தை வச்சுக்கிட்டு ஒரு சாமியார் பெண்மணி டக்கு டக்குன்னு 3 முறை சுட்டு ரத்தம் போறதை பார்த்துக்கிட்டு சிரிச்சு கோட்ஸே வாழ்கன்றாங்க, எல்லாம் பண்றாங்க, சல்யூட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
கோட்சே வாழ்கன்னாங்க.
இந்த நாடு பிரசாதம் இருக்குது. இன்னொரு பக்கத்துல இன்னொரு சாமியார் என்ன பண்றான், நம்ம ஒரு 100 பேருக்கு வந்துட்டு மிஷின் கன் இருந்தா போதும், பாதி பாகிஸ்தானியர்களை பாதி முஸ்லீம்களை செட்டில் பண்ணிடலாம், இந்தியா வந்துட்டு இந்து நாடா டிக்ளேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. மோகன் பகவத் என்ன பேசுறாரு, இதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்து ராஷ்டிராவா ஆயிட்டு வருது, சீக்கிரம் ஆயிடும் அப்படின்றாரு அவரு. இதெல்லாம் இந்த நாட்டினுடைய கட்டமைப்பு அரசமைப்புக்கு எதிரானது தானே. ஸோ அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தாக்குதல் இப்போ எப்படி நடக்குது பாருங்க. இப்போ இது வரைக்கும் அந்த சமூக ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு அந்த ஹிமான்ஷி நர்வால் அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க, முஸ்லீம்கள் மேலேயோ காஷ்மீர்கள் மேலேயோ அந்த வெறுப்புணர்வு கொள்ளாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
எவ்வளோ பெரிய எதிர்ப்பு அவங்களுக்கு. நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் தலையிடுற வரைக்கும் ஆகிப்போச்சு.
ஆமா.
அப்புறம் நேற்று போயிட்டு ராகுல் காந்தி பார்த்து ஆதரவு தெரிவித்த உடனே அது இன்னும் எகிறோம் இல்லையா? அந்த பொண்ணாட்டி எப்படி, அந்த பெண்ணை எப்படியெல்லாம் பேசுறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட இல்லாத போது விதவையான அந்த பெண்ணினுடைய மனநிலையை எப்படி பாதிச்சாங்க இந்த சங்கிகள்லாம். இப்படியான ஒரு இது பண்ண வார்மோங்கர் அடுத்தபடியா அடிச்சாகணும் ஒடிச்சாகணும். இங்க ஒரு டிவியே இருக்குது அதுக்காக, ரிபப்ளிக் டிவி.
அர்ணாப்.
ஆமா, அந்த மாதிரி அலறான் அவன், இது அடிச்சிட்டானே. இப்ப அங்க டோக்லாம்ல வந்துட்டு பாகிஸ்தானி உள்ள போது சீனாக்காரன் உள்ள பூந்து பண்ணானே, 20 பேரை கொண்டுட்டு போனான். நம்ம மிலிட்டரியே முடிவு எடுத்துட்டு போயிட்டு அவனோட 40 பேரை கொண்டுச்சு. அங்க எங்க டெல்லியினுடைய தலையீடு இருந்துச்சு. அடிச்சு விரட்டினது அந்த அடி தாக்குதல் தான் வந்துட்டு பின்வாங்கிறதுக்கான ஒரு காரணமாவே ஆச்சு சீனாவுக்கு. அப்போ நமது படைகள் வேற, நம்முடைய ஆயுத பலம் வேற, ஆனா மதவாதம் அப்படின்றது எல்லாத்தையும் கெடுத்துட்டு போகுது. இதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது. நீ காஷ்மீருக்கு எதுக்கு 370 ஸ்டேட்டஸை பறிச்ச? பறிக்கிறதுக்கான அவசியம் என்ன? ஒரே கான்ஸ்டிடியூஷன் தான் இருக்கணும். ஒரே கான்ஸ்டிடியூஷன் அப்புறம் 371னா 372னா 373னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் யாருக்கு இல்லை, புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் பண்றான். இப்போ இதுக்கு எதிராக தான் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ்ன்றதே ஒன்று உருவாகுது. காஷ்மீர்ல யாரும் இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அமித்ஷாலாம் கொண்டு வந்த விடயம் தான் இன்னைக்கு அதுவே ஒரு பிரச்சனை ஆகுது. நீ அமைதின்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர் நீங்க அந்த மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாத அமைதியெல்லாம் வராது. இதுதான் இங்க ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்கணும். இவங்க மக்களையும் மக்களுடைய சுதந்திரத்தையும் பறிச்சுட்டு நீ அமைதியா இருன்னு என்ன அர்த்தம்? ஸோ இவ்வளவு பிரச்சனை இங்க பின்னாடி இருக்கு. நாம இவ்வளத்தையும் நம்ம பேசியிருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். கட்டுக்கட்டா புத்தகங்கள் வெளியில வருது. ஆனா பிரச்சனையை தீர்க்காம இது ஒரு இராணுவ பிரச்சனை, இது எல்லை தாண்டிய ஒரு பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டு மக்களை நம்ம ஏய்க்கிறோம், அவ்வளவுதான். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் எஸ் இருக்கு, அக்ரீட். பட் அதனுடைய வேறு அது எங்கே அது முளைக்குது? நீ ஆம்சம் கொடுக்கலாம், சோறு போடலாம், ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம், பயிற்சி கொடுக்கலாம், ஆளு வேணுமே யாரு? அப்ப இங்க அதிருப்தியில இருக்கிறவன் எதிர்ப்புல இருக்கிறவன் தானே அங்க போறான், எல்லை தாண்டி போறான். நீ அவனுக்கு பயிற்சி கொடுத்துட்டு பயங்கரவாதியா மாத்திரம் அவன் வந்துட்டு அடிக்கிறான். அதான நடக்குது. அப்ப எங்கே இதுல பிரச்சனை இருக்கு? நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை. இதைத்தான் உணரணும். அதை உணராமையும் அதை தாண்டி அதை மறைச்சிட்டு ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி இவங்க போர் நடத்துறதும் தான் பிரச்சனை இவ்வளவு தூரம் நின்றுகிட்டே போறதுக்கான காரணம்.
இந்த இடத்துல கார்கே ஒரு விஷயத்த சொன்னாரு, ராகுல் காந்தியோ மற்ற கட்சியினரோ சொல்லல. உளவுத்துறை வந்து modi அந்த அன்னைக்கு போகக்கூடாதுன்னு எச்சரிக்கை செஞ்சிருக்கு, modi அதை உணர்ந்து அன்னைக்கு அங்க போகல, அப்புறம் ஏன் மக்களுக்கு அவர் அந்த எச்சரிக்கை செய்யலன்னு கார்கே கேட்டாரு.
ஆமா ஆமா,
அதுக்கும் bjp திட்டுறாங்க.
ஐயோ இவங்களதுல எல்லாமே இருக்குது. நீங்க இது மட்டுமா, நாங்க இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ரூஸ்டர்ல போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் மல்லிகார்ஜுன் கார்கே சொல்றாரு, 3 நாளைக்கு முன்னாடியே அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல பெஹல்காமை குறிப்பிட்டு எந்த விதமான உளவு தகவலும் இல்லைன்னு. கார்கே என்ன சொல்றாரு, மல்லிகார்ஜுன் கார்கே என்ன சொல்றாரு, இருக்கு, அப்படியெல்லாம் ஒரு தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேதான் modi காஷ்மீருக்கு போகிற பயணத்தை ரத்து பண்ணாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப பஹல்காம்ல வந்துட்டு இப்படி ஒண்ணு வந்துச்சு, சரி ஏதோ ஒரு இடத்துக்கு வருது ஐயா, எந்த இடத்துலலாம் மக்கள் வந்துட்டு அப்பாவி மக்கள் கூடுறாங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு 4 இராணுவத்தினரை நிறுத்தி 4 CRPF நிறுத்தினா என்ன போச்சு? என்னைக்கு இந்த பிரச்சனைக்கு இடம் இல்லையே. அப்ப இது யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன் பாதுகாப்பு கொடுக்குறோம் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு. இதே மாதிரி தானே வந்துட்டு அங்கே அந்த இராணுவம் தாக்குதல் ஒன்று நடந்துச்சு, புல்வாமா. புல்வாமா என்ன சொல்றாரு அன்னைக்கு அங்க இருந்த அந்த ஆளுநர் என்ன சொன்னாரு, அவங்கள ஏரோப்ளேன்ல ஏற்றி அனுப்பியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
இல்ல அதை நான் modi ட்ட சொன்னேன்னு வேற சொல்றாரு.
ஆமா சொன்னாரு, அதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அனுப்புனாங்க. அவன் எடுத்து அதை அடிச்சான். அவன் எப்படி அத்தனை செக் போஸ்டை தாண்டி கார் நிறைய ஆயுதங்களை ஏற்றிக்கிட்டு வந்தான் அப்படின்றது யாருக்கும் தெரியல. வந்தா அடிச்ச சத்தா யாரை கண்டுபிடிச்சிங்க நீங்க? புல்வாமா தாக்குதல் சொல்ல வரேன், 47 பேர் காலி. ஆனா இவர் வந்துட்டு அந்த சவப்பெட்டி எல்லாம் சுத்தி கித்தி எல்லாம் வந்துட்டு அப்படியே வணங்கி ஏதோ கர்வாதி பண்ற மாதிரி பண்ணார் இவர் modi. ஸோ இவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் பாருங்க. சத்யபால் மாலிக் புட்டு புட்டு வச்சார். இப்போ கூட அவர் தி வயருக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார் அவரு. பாருங்க, கடுமையாக திட்டிருக்கிறார் modi யை. என்ன இந்த நாட்டு மக்கள்ல வந்துட்டு ஒரு அரசியல் இயக்கம் இருக்குது, மதவாத இயக்கம் இருக்குது. அது என்ன பண்ணுது அப்படின்னம்னா உனக்கு மூளையே வேலை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. அது ஊடகம் வரைக்கும் வந்துருது. அதான் இங்க பிரச்சனையே. ஆமா, உண்மையான பிரச்சனை, இட பிரச்சனை எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். சரி, 71ல இந்திரா காந்தி பாதி பாகிஸ்தானை பிடிச்சிட்டாங்க. அப்பவே நெகோசியேட் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து நான் வெளியேறணும்னா அந்த இடத்த விட்டு நீ வெளியேறணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா முடிஞ்சு போயிட்டு இருக்குது. அன்னைக்கு செய்யலை, எதை விட்டுட்டாங்க, சர்வதேச அழுத்தம், இவ்வளவுதான். இதை எப்படி பெறுறது அப்படின்றத பார்க்கணும். டிப்ளமசி இன்னைக்கு எப்படி வேணும்னா போர் இல்லாத எப்படி தீர்வு காண முடியும் அப்படின்றத நீ பார்க்கணும். இன்னைக்கு நம்ம ஒன்றும் ஒரு ஆயுதம் பலம் படைச்ச நாடு இல்லை, ஒரு போர் வெறியில ஆழ்ந்து எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. நமக்கு சுற்றிலும் எந்த நாடு வந்து நட்பு நாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால இங்கே என்ன செய்யணும் அப்படின்னம்னா, இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக நாடு, it should find solution politically, diplomatically. அது இல்லாதனுடைய விளைவு தான் அந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இந்த அளவுக்கு வளர்ந்தது, இந்த அளவுக்கு வளர்க்கப்பட்டது.
இப்ப நீங்க இந்த சர்வதேச அழுத்தம் இதெல்லாம் சொல்றதுனால கேட்கிறேன். இப்ப இந்த போர் நடந்துச்சுன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக என்னென்ன நாடுகள் இருக்கும்? எப்பவுமே ரஷ்யா இந்தியாவுக்கு சார்பா இருக்கும் வழக்கமா. இப்போ உள்ள சூழல்ல சொல்ல, எப்பவுமே இந்தியாங்கிறது பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டா இருக்கும், ரஷ்யாங்கிறது இந்தியாவுக்கு சார்பா இருக்கும். இப்ப அந்த வழமையெல்லாம் மாறிய சூழலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த நிலையில் ஆனா சீனாக்காரன் என்ன சொல்றான், நான் பாகிஸ்தானை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிறதுல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா trump என்ன சொல்றாரு, வழக்க வழக்கமா ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்க இந்த பிரச்சனை, அதை நீங்க பார்த்து முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே தான் trump ஸ்டேட்மெண்ட் ஒழிய பாகிஸ்தானை ஆதரிக்கிறேன், இந்தியாவை ஆதரிக்கிறேன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் விட்டதா நான் பார்க்கல. ரஷ்யா ஆதரிக்குதுன்னு இந்தியா சொல்றாங்க, ஆனா ரஷ்யாவும் இந்த தாக்குதலை கண்டிக்குதுன்னு சொல்றாங்களே ஒழிய முழுமையா சண்டைன்னு வந்தா நம்ம பக்கம் நிப்பாங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இந்தியாவுக்கு ஆதரவாக என்னென்ன நாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்கு? வங்கதேசம் இப்போதைக்கு நம்மளை பகைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் என்னென்ன நாடுகள் நமக்கு சார்பா நிற்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எந்த நாடுமே இன்னொரு நாடு சப்போர்ட் பண்றது இன்னைக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட நிலை அப்படின்றது உக்ரைனை பார்த்தாலே தெரியும். உக்ரைனுக்கு இந்த மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணால் அமெரிக்கா F-16 வரைக்கும் கொடுத்தான். கடைசியாக என்ன சொன்னான், நீ உன்னுடைய அந்த ரேர் எர்த்துன்னு சொல்லக்கூடிய அரிதான வளங்களை எல்லாம் எனக்கு விட்டு கொடுத்துருன்னு சொல்லி கையெழுத்தாகிட்டான்.
ஆமா, கிட்டத்தட்ட கூப்பிட்டு மிரட்டினாரு.
கூப்பிட்டு மிரட்டினாங்க. இப்படிதான் நடந்துச்சு. அதனால உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இது பயங்கரமான ஒரு கமர்ஷியல் உலகம். யாரும் யாருக்காகவும் வரவே மாட்டாங்க. அப்படி வருவாங்கன்ற அச்சம் இருந்துச்சுன்னம்னா இந்த மாதிரி ஒரு வருஷமா வந்துட்டு போட்டு பாலஸ்தீனத்தை தாக்குவானா இஸ்ரேலு? சொல்லுங்கப்பா, அது எவ்வளவு பெரிய அட்டூழியம் அது. மக்கள் இருக்கக்கூடிய இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு அந்த யூனியர்ஸ் ஆஃப் ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு நகரத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆஸ்பத்திரியை அடிச்சு காலி பண்ணிட்டான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மசூதியை குண்டு வச்சு தகர்க்கிறான். என்ன பண்ணுது உலக நாடுகள்? நீ பண்றது என்ன அடித்தல் அப்படின்ட்டு சர்வதேச நீதிமன்றம் சொல்லிச்சு. அவன் ஒன்றும் அசரலையே. அப்போ இதனால உலக நாடுகளுடைய சப்போர்ட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் வேற கதை. அவனுங்களுக்கு தேவை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆயுதம் வைப்பானுங்க. யார் துட்டு எடுத்து வந்து கொடுத்தீங்கனாலும் நாங்கள் ஆயுதம் கொடுப்போம் அப்படிதான் அவங்க சொல்றானுங்க. வேற எதுவும் இவங்க செய்ய போறதில்லை. இந்த சுச்சுவேஷன்ல நீங்க போருக்கு போனால் உங்களுடைய பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்றத நீங்க யோசிக்கணும்.
நம்ம ரெண்டு பேருக்குமே அவுட்டு. பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை, நம்ம
நம்மளுக்கும் பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. இதுல என்ன இருக்குது? அவுட்கம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும். எவ்வளோ தூரம் பின்னடைவு, ஒரு 2 நாள் ஒரு 20 நாள் போர் நடத்தணும் அப்படின்னா 20 வருஷம் நம்ம பின்னாடி போவோம். அந்த அளவுக்கான பாதிப்பு ஏற்படும். ரிப்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அது போருக்கு அப்புறம் மக்களுடைய மனநிலையும் மாறிடும். இப்போ அங்கே இருக்கக்கூடிய மனநிலையை வந்துட்டு அந்த ஆட்சியாளர்கள் இந்தியாவிற்கு எதிரான ஒரு சில சிந்தனையெல்லாம் ஆதரிக்கலை. ஆனால் போர் நடந்துருச்சுன்னா மாறி போயிடும். ஏன்னா அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. அப்போ அதனால நீங்கள் என்ன லாபம் அடைய போறீங்க? அதனால சர்வதேசத்தினுடைய சப்போர்ட்டுக்காக நம்மளுடைய ஐடியாலஜி இருக்கக்கூடாது. ஒரு நேரத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னம்னா, இருபெரும் துருவ அரசியலுக்கு இடையில நம்ம வந்துட்டு அணிசேரா நாடு அப்படின்ற ஒரு இடத்துல நின்னோம், தலைமை ஏற்றோம். அதில் ஒரு 110 115 நாடுகள் இருந்துச்சு. அதனால நம்மளுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. இதுக்கு அப்படி இல்லையே. அமெரிக்கா ஒத்துக்கலைன்றதுனால நம்ம ஈரானுடைய உறவை துண்டிச்சோம். அங்கேருந்து வரக்கூடிய கேஸை வேணான்னு சொன்னோம். இன்னைக்கு அதை இம்போர்ட் பண்றோம். எவ்வளோ விலைக்கு இம்போர்ட் பண்றோம்? எங்க இருந்தாலும் இம்போர்ட் பண்றோம். அமெரிக்கால இருந்துட்டு கச்சாவை இறக்குமதி பண்ணணுமா?
எப்படிப்பட்ட தமாஷெல்லாம் இங்கே நடக்குது.
ஈரான்ல எடுக்கிறது பொருளாதார ரீதியாகவும் நமக்கு லாபம் இல்லை. ஈரான்
ஆமா, இதோ இப்படி வந்துடலாமே, அவங்களுடைய ஒரு போர்ட்ல இருந்து இப்படி ஈஸியாக வந்துடலாமே, china இது பாகிஸ்தான் பைபாஸ் பண்ணி நம்ம பாட்டுக்கு இப்படி வந்துடலாம்.
அது அமெரிக்கா மிரட்டுறான், அங்கே வணிகம் வச்சிருக்காரு.
அமெரிக்கா மிரட்டுறான், நீ என்னோட இருக்கிறதா இருந்தா என்னோடய இரு அப்படின்றான். உடனே நான் உன்னோடய இருக்கிறான். ஏன்னா இவங்க தேர்தலில் பண்ற மோசடியெல்லாம் அவனுக்கு தெரியும். ஸோ உடனே அவங்களோட இருக்காங்க. அப்படிதான் இது. இந்த அரசியலுடைய மூலம் பார்த்தீங்கன்னா இவிஎம்ல இருக்குது. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், என் புத்தகத்தில் அதெல்லாம் எழுதியிருக்கேன். இப்படிதான் இருக்கு. ஸோ அதனால அப்படி போயிட்டு அடி பண்ணிடுறாங்க. ஸோ அதனால நம்ம modi கிட்ட இருந்து ஒரு இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசி எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு டிபெண்டாக தான் இருக்கும்.
இப்போ இதுல இன்னொரு விஷயம் பலரும் பாராட்டுறது பாருங்க, ஒரு முஸ்லீம் பெண் தலைமை. அதாவது ஒரு பக்கம் பாகிஸ்தான் எதிர்ப்பு வச்சு முஸ்லீம் எதிர்ப்பு வளர்க்கப்படுது. ஆனா ஒரு முஸ்லீம் வந்து இராணுவத்துல ஒரு முக்கிய பொறுப்புல ஒரு லேடி இருந்துட்டு இதை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் கமெண்ட்ரி கொடுக்குறாங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயங்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடின எல்லாருமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் எல்லாரும் தான் இருந்தாங்க இல்லையா? இப்போ இந்த இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்றது வந்து ராஷ்பிஹாரி போஸ் அப்படின்றவர் தான் நடத்திட்டு இருந்தார். அப்போ முஸ்லீம் வீரர்களுக்கு தனியாகவும் இந்து வீரர்களுக்கு தனியாகவும் தான் சமையலாம் நடந்துட்டு இருந்தது. ராஷ்பிஹாரி போஸ் கிட்ட வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அதை எடுத்துக்கிட்ட உடனே, எதுக்கு ரெண்டு சமையல் கூடம், இந்தியன்றவன் ஒருத்தன் தான், ஒரே சமையல் கூடம் தான் அப்படின்னாரு. அப்படியாப்பட்ட ஒரு தலைமை. இந்த நாட்டில் நடந்த ஒரு ஒரு போர், ஒரு பக்கம் நம்ம பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் அப்படின்னம்னா இன்னொரு பக்கம் வந்துட்டு அஷ்ஃபாகுல்லா கான் போன்றவர்களாக இருந்திருக்கிறாங்க. ரயிலை நிறுத்தி பணத்தை கொள்ளையடிச்சு அப்படியெல்லாம் பொருளாதார ரீதியாக தாக்குதல் நடத்தியவர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் இப்போ ஒரு பக்கத்தில் நேருன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்ற ஒரு உயர்ந்த ஃபிகர் இருந்தார். அப்படி இந்தியா முழுவதும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லா இடத்துலையும் எல்லாருமே ஒன்றா தான் நின்னாங்க. ஒரு கப்பல் வாங்குறாரு சிதம்பரம் பிள்ளைன்னா அதுக்கு அதிகமான ஃபைனான்ஸ் கொடுத்தது ஒரு பாய் தான் இல்லையா?
ஆமா ஆமா,
இப்படிதான் எல்லாமே இருந்திருக்கிறாங்க. இப்படிதான் இந்த நாட்டுடைய சமூக வாழ்க்கை பார்த்தீங்கன்னா செக்குலராக தான் இன்ன வரைக்கும் இருக்குது. இவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, அதை உடைக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துல உடைச்ச மாதிரி உடைக்கிறாங்க. ஆனா பீகார்ல கூட அது நடக்க மாட்டேங்குது. பீகார்ல ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பிள்ளைங்க கூட முஸ்லீமுக்கு எதிராக நீ வந்துட்டு வக்ஃபை கொண்டு வரேன்னா நான் உன்னோட இருக்க மாட்டேன்ற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ சந்திரபாபு நாயுடு தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அந்த ஓட்டு இல்லைன்னா அவர் காலி, நான் எப்படி உன்னோட நிப்பன்ற அளவுக்கு அவர் வந்துட்டார் இப்போ. ஏன்னா ஓட்டு போட்டதுலேருந்தே அவருக்கு பிரச்சனையா இருந்துட்டு இருக்குது. இப்படி இந்த இந்தியாவினுடைய அடிப்படை விடுதலை பெற்ற காலத்திலிருந்து விடுதலைக்கு போறான காலம் வரைக்கும் எந்த விதமான பாகுபாடு, இதை உடைக்கிறதுக்கு தானே வெள்ளைக்காரன் ட்ரை பண்ணான். அதனால தானே பெங்கால் பிரிவினை எப்ப அவ்வளவு தூரம் எதிர்த்து அரவிந்தரெல்லாம் அவ்வளோ பெரிய கோஷம் போட்டாங்க. 1901 the division of Bengal, அதை எதிர்த்து எவ்வளோ பெரிய இது போட்டாங்க. கடைசியில் அந்த மொழியால தானே வந்துட்டு மொழி பற்றால தானே வங்கதேசம் வந்துச்சு. இவங்க உருது தான் நாங்க, இல்லடா நான் வங்காளின்னா மொழியாக உடஞ்சி போச்சு, முடியல.
மதத்தை விட மொழி தான் பெருசுன்னு பேச்சு சார். ஒரே மதம் தான் இருந்தாலும் எங்களால் ஒன்னா இருக்க முடியல, என்னால கல்கத்தாக்காரனோட சேர்ந்து இருக்க முடியல.
ஆமா இருக்க முடியும், ஆனா இங்க இருக்க முடியும் அவனால ஒன்னா.
So this is how it happens. இப்படிதான் வாழ்க்கையை இருக்கு. ஆனா இவங்க வந்துட்டு அதை திணிச்சு ஒரே நாடு, ஒரே அரசமைப்பு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே சாம்பார், ஒரே சட்னி அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இந்த நாட்டினுடைய யதார்த்த உளவியலுக்கே அப்பாற்பட்ட ஒரு விடயம். ஆனா இவங்க சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை. இன்னைக்கு பாலிடிக்ஸே அதான் ஆகி போச்சு. ஆனா ரகசியத்துல அவன் என்ன பண்றான்? கார்பரேட் தூக்கி கொடுக்குறான், எல்லாத்தையும் தூக்கி கார்பரேட் கொடுக்குறான். வரிக்கு மட்டும் நம்மளை போட்டு அடி அடின்னு குமுறான். வரியில பேசுறது கூட ஆள் இல்லைங்க, அவ்வளவு போடுறான் வரி. இந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் ஜிபே பண்ணிடுங்க சார், அப்படி ஜிபே பண்ணிடுங்க ஜீவா அப்படின்றோம். அப்புறம் 2000க்கு மேல என்ன டேக்ஸ் எவ்வளவு போடுவாங்க எடுத்தோடனே? நிர்மலா சீதாராமன் ரொம்ப தாராளமான படிச்சேன், ஒரு 18% அப்படின்னா என்ன ஆகும்? 360 ரூபாய் எகிரிடும். இதெல்லாம் பெரிய செய்தி வந்துட்டோடனே ஆஹா நாங்க செய்யறதா திட்டம் இல்லைட்டாங்க இந்திய ஒன்றிய அரசு. ஆனா நாடை இப்படி நாசம் பண்ணிவிட்டு அந்தாண்ட பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே மதம் அப்படின்றாங்க. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விட அதுல நிறைய இருக்குன்ற நான் போரையும் தாண்டி இந்த போரினுடைய பின்னணி, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த காஷ்மீர், காஷ்மீருக்கு எதுக்காக சிறப்பு அந்தஸ்து, அதை ஏன் கேட்டாரு ஷேக் அப்துல்லா?
கண்டிப்பா.
இவ்வளவு விஷயத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு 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 பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு தெளிவு பிறக்கும் எல்லாமே. பாகிஸ்தானை வச்சு யாரும் கிடையாது. பாகிஸ்தானை வச்சு பாகிஸ்தானியர் நல்லா இருந்தாங்கன்னா அது போதும்.
இந்த முஸ்லாம், இந்த இஸ்லாம் ஆர்கனைசேஷனா ஒரு நாடுகள் கூட்டமைப்பு ஒன்று இருக்கு, அவங்க இதை ஆதரிப்பாங்களா? அந்த IOE ஏதோ ஒரு நாடு பேர்
ஒருபோதும் இந்திய முஸ்லீமா வந்துட்டு நீங்க கொளுத்தி போட்டா கூட அவன் வரமாட்டான் பக்கத்துல. அவன் போட்டு அப்படியே வாஜ்பாயை கட்டி பிடிச்சிக்குவான், அத்வானியை கட்டி பிடிச்சிக்குவான், modi யை கட்டி பிடிச்சிக்குவான்.
ஏத்துக்க மாட்டாங்க. modi யை கட்டி பிடிச்சுக்குவாங்க.
ஏன் அப்ப இப்ப வரைக்கும் நடக்குதே, இப்ப வரைக்கும்
கத்தார்ல அப்படிதானே நடந்தது. இல்ல அந்த செவன் சிஸ்டர்னு சொல்லக்கூடிய வளைகுடா நாடுகள் யாருமே முஸ்லிம்களுக்கு சார்பா இல்லையே. அமெரிக்காவுடைய
இருக்க மாட்டான். அவன் அமெரிக்காவுக்காக தான் இருப்பான். அவனே ஜனநாயகம் இல்லையா, அவனே ஒரு அரச இதுல தான் இருந்துட்டு இருக்கிறான். போத்திக்கிட்டு 10 பொண்டாட்டி கட்டிக்கிட்டு அவன் பாட்டுக்கு அவன் ஜாலியா இருப்பான். அவனே இவனை கண்டுக்கவே மாட்டான். ஈக்குவல் ஸ்டேட்டஸே கொடுக்கறது இல்லையா. எங்க இருந்து போனாலே அங்க நீ இந்தியன் முஸ்லீம், இந்திய பாகிஸ்தான் முஸ்லீம்களுக்கு மரியாதையே கிடையாது. இதுதான் கிழக்கு, இது மிடில் ஈஸ்ட்ல நிலைமை.
மிடில் ஈஸ்ட்ல.
இங்க இருக்கிறவங்க சொல்லிக்கலாம், அது மெக்கா மதீனா இருக்குது, அவ்வளவுதான். அதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. எதுவுமே பண்ணாது. ஜனநாயக அரசியல் அப்படின்னு ஏன் ஷேக் அப்துல்லா தேர்ந்தெடுத்தாருன்னா இதுக்காகத்தான். மக்களை முறைப்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளே அண்ணா மதிக்கிறோம், ஒரு பெரிய ஜனநாயகவாதி, அதனால தான் நம்ம மதிக்கிறோம். அவரளவுக்கு சிந்திச்சவ யார் இருக்கா? யாரு? ஒரு இரும்பு மனிதர். அவரெல்லாம் யோசிச்சார். அவரு விவசாய புரட்சியை தெலுங்கானால அடக்கின கதையெல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தாலே தெரியுமே எப்படி சாவடிச்சாங்கன்ட்டு. ஆனா ப்ரீடெக்ஸ்ட் என்னது?
அங்க இருக்கக்கூடிய ஹைதராபாத் நிஜாம் கிட்ட இருந்துட்டு அதிகாரத்தை கொடுக்கறது. ஆனா அடிச்சது உதைச்சதெல்லாம் யாரு? விவசாயி. இதுதான் எல்லாமே. வரலாறு ஆழமா பார்க்கணும்.
நிஜாம்களோ நவாப்புகளோ இவங்க அதிகார வர்க்கத்தோட நெருக்கமாக தானே இருந்திருக்கான். ஏழைகள் தான் அடி வாங்கியிருக்கான் எந்த மதமா இருந்தாலும்.
ஆமா, அடிவாங்க.
நவாப்புகள்
அப்படி விடுவிக்காம அந்த பணக்காரனுக்கு, மேல் சாதிக்கு, ஆதிக்க சாதிகளுக்கு, ஆதிக்கவாதிகளுக்கு இப்படியே கொடுத்ததுனாலதான் இந்த நாட்டுல 80% 82 கோடி பேருக்கு இன்னமும் ரேஷன் கார்டு கொடுக்குற அளவுக்கு இருக்குது.
கண்டிப்பா இந்த அரசியல் இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இந்திய காஷ்மீர் பாகிஸ்தான் உறவு யாருக்காக தூண்டப்படுகிறது, கடைசியில் எந்த மதமா இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படுறான், இதுக்கு காரணம் என்ன, இதன் வரலாறு என்ன, சர்வதேச அளவில் உங்களுடைய புவிசார் அரசியலிருந்து இதை எப்படி நம்ம அணுகணும் போன்ற பல்வேறு செய்திகளை நம்ம மக்களுக்கு, நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு, தமிழர்களுக்கு, இந்தியர்களுக்கு நீங்க உங்க அனுபவத்திலேருந்து எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.